கடாயை நல்லா காய வச்சுக்கிங்க. தேவையான அளவு எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதக்கிக்கிங்க. தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம பாவக்காவை சேர்த்தா ரொம்ப கசக்குன்றதால பாவக்காய் கூட கேரட்டும் சேர்த்துருக்கோம். பாவக்காய் சில பேருக்கு பிடிக்காது, கசக்குன்றதால இதை நம்ம சேர்க்கும் போது கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். அந்த கசப்பு தன்மை எடுத்துரும். குழந்தை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதக்கிக்கலாம். காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். நல்லா கிண்டி விட்டுக்குங்க. இப்போ நம்ம மூடிடலாம். நல்லா வெந்துருச்சு. தண்ணியும் ரொம்ப சுண்டிருச்சு. பாவக்காய் பொரியல் ரெடி.